மேல்மருவத்தூரில் ஸ்டேட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி, செங்கல்பட்டு மாவட்ட செஸ் அகாடமி மற்றும் தமிழ்நாடு ஸ்டேட் செஸ் அசோசியேஷன் இணைந்து ஸ்டேட் செஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் ஒன்பது வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான செஸ் போட்டிகள் கடந்த ஐந்து நாட்களாக கல்லூரியின் உள் விளையாட்டு அரங்கில் தொடர்ந்து நடைபெற்றது. இதில் இறுதிப் போட்டி மற்றும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையின் துணைத் தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளையும் சான்றிதழையும் வழங்கினார். மேலும் இந்த போட்டியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு செஸ் போட்டியில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் போட்டிகளை கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.